உழைப்பாளி மக்கள் கட்சி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொருளாளர் எஸ் எம் கே குமரன், துணைத் தலைவர் சி நாகராஜ், அமைப்பு செயலாளர் ஆர் மாணிக்கம், சேலத்தை சேர்ந்த பி சண்முகம், ஏ ஆறுமுகம், சென்னையைச் சேர்ந்த R Alagarsamy, P Subramaniam, C Rajendran, N Thiyagarajan, M G R Nagar Vijayakumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பொதுச் செயலாளர் பி வெங்கடேசன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சாரப்படி இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு கட்டுமான நல வாரியத்தில் போயர், ஒட்டர் சமுதாயத்திற்கு தலைவர் பதவி வழங்க வேண்டும் என்றும், கட்டுமான மற்றும் கல் உடைக்கும் தொழிலாளர் ஐம்பத்தைந்து வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு சிறப்பு உதவித்தொகை வழங்க வேண்டும். மேலும் மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை உரிய காலத்தில் தர வேண்டும். மேலும் சட்டநாதன் கமிஷன் அறிக்கையின்படி ஒட்டர், போயர் சமூகங்களுக்கு அனைத்து பலன்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என்று அவர் தெரிவித்தார்.
கோரிக்கை என்னவென்றால், பதிமூணு இடத்தில் இருக்கும் அனைவரும் ஒரே பிரிவு என்று காட்ட வேண்டும். ஒன்று வந்து பிசியில் இருக்கும், இன்னொன்று வந்து எம்பிசியில் இருக்கும், இன்னொரு இடம் வந்து டிஎன்டியில் இருக்கும், ரெண்டு பிரிவு வந்து எஸ்சியில் இருக்கும். இது அனைத்தும் ஒன்றே ஆக்கி ஒரே கொடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் அந்த அரசாங்கம்.
உழைப்பாளர் மக்கள் கட்சியோட மாநில பொருளாளர் குமரன். ஆக்சுவலா ஜாதிவாதி கணக்கெடுப்பு எடுத்தாதான் எங்க சமுதாயத்துக்கு உண்டான இடஒதுக்கீடு, அந்த அனைத்து சமுதாயத்துக்கு உள்ள இடஒதுக்கீடும் எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு கிடைக்கும். ஏனென்றால் கிட்டத்தட்ட எங்க சமுதாயத்துக்கு உள்ள அறுபது லட்சம் பேர் இருக்காங்க. அதுல ஐம்பது லட்சம் பேர் ஓட்டுரிமை பெற்றிருக்காங்க. கால காலமாக எங்களோட சமுதாயத்தை சார்ந்தவங்க கட்டுமான நலவாரி வாழ்ந்துதான் ராஜராஜ சோழர் அரண்மனை கட்டணிலிருந்து கல்லணை கட்டணிலிருந்து எங்க போயர் சமுதாயம் ஒட்டு சமுதாயம் சேர்ந்தவர்கள் தான். ஆனால் எங்களுக்கு கட்டுமான நல வாரியம் எங்களுக்கு கால இருபது வருடங்களாக எங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி ஐயா கலைஞர் ஐயா சொன்னாங்க, அம்மா ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. நல வாரியம் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. சம்பந்தமே இல்லாத இந்த துறையை சார்ந்தவரே இல்லாம கட்டுமான நலவாரியம் அவர் கொடுத்துருக்கு. ஆனா எங்கள் போயர் ஓட்டு சமுதாயத்தில் இந்த கட்டுமான நலவாரியம் கொடுக்க வேண்டும். ஏன்னா எங்கள் குலத்தொழில் அதை சார்ந்துதான் எங்கள் குடும்பமே இருக்கிறது. அரசாங்கம் எங்களை வைத்து பல லட்சக்கணக்கில் கோடிகளும் ஜிஎஸ்டி வரி மூலம் வாங்குது. ஆனா அதுக்குண்டான பலன் நாங்க அனுபவிக்கல. எங்களுக்கு சம்பந்தமே இல்லாத சமுதாயத்துக்கு தான் அந்த பலன் அனுபவிக்கிறாங்க. ஏன்னா கல்லு உடைக்கிறதுல இருந்து இன்னைக்கு கட்டுமான அளவு கல்லு சார்ந்தது தான். அந்த கல்லு கல் உடைக்கிறது கட்டுமான தொழில் சார்ந்தவரும் எல்லாம் எங்க அறுபது அறுபது லட்சம் பேர்ல வந்து ஐம்பது லட்சம் பேர் இந்த துறையை சார்ந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடோ இது தரவே இல்லை. இந்த அரசாங்கம் வந்து ஜாதிவாரி கணக்கெடு எடுத்து இடஒதுக்கீடு கொடுத்தால் மட்டும்தான் எங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும்.
கட்டுமான தொழில் வேலை செய்யறவங்க நலவாரியத்துல வந்து ஒரு பிடித்தம் பண்ணாங்க. அந்த பணத்துல இருந்து கட்டுமான தொழிலாளிக்குன்னு இது வரைக்கும் எந்த சலுகை, சின்ன சின்ன சலுகை பண்றாங்க. இந்த போயர் சமுதாயத்துக்கு கிடையாது. போயர் சமுதாயங்கிறது வந்து இப்போ ஈரோடு மாவட்டத்தில் மலையப்பாளையத்துலன்னு கூட சொசைட்டி ஒன்று இருக்குங்க. அந்த சொசைட்டி வந்து முப்பது வருஷமா இயங்கிட்டு இருந்த சொசைட்டி கல் உடைக்கிற அஹ், தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள சொசைட்டி கவர்மெண்ட்டே ஒரு ஆபீசர் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சொசைட்டி அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுல வேலை செஞ்சவங்க இரநூறு முந்நூறு பேர் தொழிலாளி இருக்காங்க. அந்த தொழிலாளிக்கு எந்த வேலையும் இல்லாம சும்மா அவங்க வீட்டுல சுத்திட்டு இருக்காங்க. அந்த தொழிலாளிக்கு ஐம்பது லட்ச ரூபா பணம் இருக்கு அந்த சொசைட்டில. அந்த பணத்தை வச்சு நலவு எல்லாத்துக்கும் அந்த மகளிர் சுய உதவி குழு மாதிரி பணம் கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது கொடுக்கலாம், இல்லைன்னா பென்ஷன் மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். இந்த கட்டுமான தொழிலாளிகளுக்கு வந்துங்க அறுபது வயசானதா பென்ஷன் தர்றாங்க. ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுல இருந்தே இந்த கட்டட தொழிலாளிக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் வீணா போயிடுறாங்க. ஆனா ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்து அவங்களுக்கு பென்ஷன் கொடுத்தாதான் நல்லா இருக்கும்.